நலம் தரும் நவராத்திரி. நவராத்திரியினுடைய சிறப்புகளை நாம் இந்த அழகான ஊடகத்தின் வாயிலாக இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். பாரத தேசம் முழுவதும் மட்டுமல்ல, உலகெங்கும் அம்பிகையினுடைய அருளை போற்றுகின்ற 9 நாள் நவராத்திரி திருவிழா கொண்டாடப்பட இருக்கிறது. மற்ற எல்லா இரவுகளையும் விட நவராத்திரி 9 இரவுகளுக்கு என்ன சிறப்பு? சிவனுக்கு ஒரு இரவு சிவராத்திரி இல்லையா? அதுபோல பெருமாளுக்கு ஒரு இரவு வைகுண்ட ஏகாதசி. அந்த இரவு முழுதும் கண்முழித்து சொர்க்கவாசலிலே இறைவன் காட்சி தருகிறார். ஆனால் சிவனுக்கு ஒன்று, திருமாலுக்கு ஒன்று, அம்பிகைக்கு மட்டும் 9 இரவுகள். இது எதை குறிக்கிறது என்றால், இதுக்கு பழமையான பல சான்றுகள் இருக்கின்றன, ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ். அதாவது பகவத்கீதை எப்படி மகாபாரதத்துக்குள்ளே இருக்கிறதோ அதுபோல மார்க்கண்டேய புராணம் என்னும் ஒரு புராணத்துல தேவி மகாத்மியம் என்னும் ஒரு 800 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அந்த தேவி மகாத்மியத்துல இந்த அம்பாளுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி, நவராத்திரியினுடைய சிறப்புகளை எல்லாம் இந்த தேவி மகாத்மியம் சொல்லுகிறது. சண்ட முண்டர்களை தேவி அழித்த கதை. சண்ட முண்டன், சண்டாசுரன், முண்டாசுரன். மகிஷன் என்னும் அரக்கன், அவன் எருமை வடிவில் இருந்தான், எருமை முகத்தோடு, அவனை அழித்த கதை. அந்த மகிஷனை அழிப்பதற்காகத்தான் தேவி 10 நாள் விரதம் இருந்து 10வது நாள் வெற்றி பெற்றார். வெற்றி என்றால் விஜயம். அந்த விஜயம் பெற்ற நாள் தான் விஜயதசமி. இப்படி 10 நாள் திருவிழாவாக அம்பிகை விழாவை உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் நவராத்திரி கொண்டாடுகிறார்கள். ஜப்பான் நாட்டிலே பார்க்கிறோம். அதுபோல சைனாவிலே கூட புத்த சமயத்திலே சரஸ்வதியை வழிபடுகிறார்கள். புத்த சமயத்தில் சரஸ்வதி வடிவம் வழிபடப்படுகிறது, சமணர்கள் வழிபடுகிறார்கள். 6 வகை சமயங்களை ஆதிசங்கர பகவத்பாதர் தொகுக்கின்ற பொழுது விநாயகரை காணாபத்தியம் என்றும், முருகனை வழிபடுகின்றவர்களை கௌமாரம் என்றும், சூரிய வழிபாடு அந்த காலத்தில் இருந்தது, இப்பொழுது சூரிய வழிபாடு காயத்ரி மந்திரத்தோடு நின்று விட்டது. கொனார கோயில்லாம் சூரிய வழிபாட்டுக்குள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் சூரியனார் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. எனவே ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சிலப்பதிகாரத்தில் சூரியனைத்தான் முதலில் வைத்து வழிபட்டார்கள். காரணம், நாம் பார்க்கின்ற கண்கண்ட தெய்வமாக இருக்கின்ற சூரியன், அந்த சூரியனை கூட தெய்வமாக வழிபட்ட ஒரு சமய வழிபாடு தான் சௌரம். அந்த சௌரம் இப்பொழுது அதிகமாக இல்லை. அதுபோல சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள், பெருமாளை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள், அம்பாளை வழிபடுபவர்கள் சாக்தர்கள். அந்த சாக்த வழிபாடு அம்பாள் தான் கருணை வடிவானவள், கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவள். ஏன் இந்த உலகத்தை படைத்து காத்து அழித்து மறைத்து அருளுகின்ற 5 வேலைகள் நடக்கின்றன. இது யார் செய்கிறார்கள் நீங்க நினைக்கின்ற பொழுது ஒரு அருமையான பாடல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவு உலாவிய நீர் மலி வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகத்தை எல்லாம் படைத்து காத்து அழித்து மறைத்து அருளுகின்ற 5 பேர் இருப்பதாக நம்முடைய புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த 5 பேரை செய்ய வைக்கின்ற சக்தியாக இருப்பவள் அம்பாள். பிரம்மாவை படைப்பதற்கு துணை செய்பவள் யார் என்றால் நாவிலே சரஸ்வதி நற்றுணையாக அமர்ந்திருக்கின்றார். சரஸ்வதி இல்லை என்றால் பிரம்மா உலகத்தை அறிவோடு படைக்க முடியாது. இந்த உலகத்தை எல்லாம் காக்கின்ற தொழிலை செய்கின்ற மகாலட்சுமி, அந்த மகாலட்சுமி துணையாக இருப்பதால் தான் திருமால் இந்த உலகத்தை பாதுகாக்கிறார். அதுபோல இந்த உலகமெல்லாம் ஆதிசக்தியாகிய பராசக்தி வியூகம் எங்கும் இருக்கிறது. ருத்ரனுடைய மனைவிதான் பராசக்தி. கடைசியாக மகேஸ்வரன் சதாசிவம் என்று 2 சிவமூர்த்தங்கள். இந்த மகேஸ்வரன் என்பவர் மறைத்தல். இப்போ கடவுளே இருக்கிறார். இப்ப நம்ம கடவுளை உணர முடியும். One who realize it is called religion. நாம் உணர்வதால் இது மதம். அதாவது ரொம்ப அழகா திருமூலர் சொல்வார், தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ. தேனு சாப்பிட்றான், உடனே கேட்கிறேன், அப்ப தேனுக்குள்ள இனிப்பு எப்படிப்பா சொல்லுப்பா இனிப்பாங்க. அது எப்படி சொல்லாதான் சொல்ல முடியும். ரொம்ப இனிப்பாக இருந்தது, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது, கரும்பு போல் இருந்தது. எனவே இறைவனையும் அப்படி உணரத்தான் முடியும், எடுத்து கையில் எடுத்து கொடுக்க முடியாது. எனவேதான் ரியலைசேஷன் தான் ரிலிஜனாக மாறியது. அதுபோல அம்பாள் என்ன செய்கின்றால் எல்லாரையும் இயக்குவதாலே இந்த 5 மூர்த்திகள் இயக்கிக் கொண்டு மறைத்தல். கடவுள் மறைந்திருக்கிறார். கடவுள் என்ற சொல்லை ஆராய்ச்சி செய்தாலே உள்ளேயும் இருக்கிறார், கடந்தும் இருக்கிறார். கடவுள் கடவுள்னு சேர்த்து வைத்தான். அப்படி மகேஸ்வரனுக்கு மகேஸ்வரியாக இருந்து அம்பாள் அந்த மறைத்தல் தொழிலை செய்கின்றார். கடைசியாக 5வது மகேஸ்வர வடிவம் சதாசிவம், 25 தலை, மிகப்பெரிய விராட் சொரூபம், மனோன்மணி என்ற ஒரு சக்தியாக இருந்த அம்பாள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த ஐந்தையும் செய்பவள் யார் என்றார் பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன், மகேஸ்வரன். ஆனால் இந்த மகேஸ்வரன், சதாசிவம், பிரம்மா, விஷ்ணு இவர்களெல்லாம் யார் செய்ய வைக்கிறார்னா அம்பாள். இதுதான் நவராத்திரியுடைய சிறப்பு. பிரம்மாவை இயக்குவது சரஸ்வதி, திருமாலை இயக்குவது லட்சுமி, அதுபோல ருத்ரனை இயக்குவது பராசக்தி ஆதிசக்தி, மகேஸ்வரனை இயக்குவது மகேஸ்வரி, சதாசிவனை இயக்குவது மனோன்மணி. இதைத்தான் திருமூலர் அழகாக சொல்வார். ஆயும் அறிவும் கிடந்த அவருக்கு தாயும் மகளும் தாரமும் ஆமே. சிவபெருமானுக்கும் பராசக்திக்கு என்னையா தொடர்புன்னு கேட்டா தாய், மகள், மனைவி, இந்த மூன்று அம்பாள் தாங்க. நீங்க சிந்தித்து பாருங்க, ஒரு பெண்மை என்பது இந்த மூன்று வடிவில் தான் நம்மை ஆட்கொள்ளுகின்றது. நம்மை பெற்றவள் தாய், நமக்கு பிறந்தவள் மகள், நமக்கு துணை நிற்பவள் மனைவி. இந்த மூன்றாகவும் அம்பாள் இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றுகிறாள். எனவேதான் நவராத்திரி 9 நாளுக்கு அழகாக பிரித்து வைத்து மூன்று மூன்று கடவுளுக்கு முதலிலே துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. இப்ப நவராத்திரி தொடங்குகின்ற முதல் 3 நாட்கள் யாருக்குன்னா துர்கா தேவிக்கு, பராசக்திக்கு. அந்த பராசக்தி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லுகின்ற 3 சக்தி சுரூபங்களில் இச்சாசக்தி. இச்சை என்றால் நினைத்தல், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், தென்னிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பாரதி பாடினது ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மகாகவி பாரதியார் சாக்தர், அதாவது குங்குமத்தையே மேல நாமமாக எடுத்துக்கொள்பவர். அதுபோல அவர் நவராத்திரியை பற்றி நிறைய கீர்த்தனைகள் எல்லாம் மகாகவி பாரதியார் பாடியிருக்கிறார். அப்படி முதல் 3 நாட்கள் துர்காவுக்காக நாம் வழிபடுகின்றோம். அந்த துர்காவினுடைய வரலாறு தான் அந்த தேவி மகாத்மியம், தேவி பாகவதம் எல்லாவற்றிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மகிஷனை அழிப்பதற்காக வந்தவள் தான் மகிஷாசுர மர்தனி. இந்த நவராத்திரி 10 நாளும் அந்த மகிஷனை கொள்வதற்காக அம்பாள் தவம் இருந்து போராடுவதாக ஒரு ஐதீகம். அதைத்தான் பொம்மை குழுவில படிப்படியாக பார்க்கிறோம். மனிதன் வாழ்க்கையிலே படிப்படியாக உயர வேண்டும் என்பதற்காக தான் படிகள் வைக்கிறோம். 3 படி வைக்க வேண்டும், 5 வைக்கலாம், 7 வைக்கலாம், 9 படிகள் வைக்கலாம். படியில பொம்மையாக ஏன் இருக்குன்னா அது ஒரு தத்துவம் இருக்கிறது. பராசக்தி எல்லா சக்தியும் பெற்றுக்கொண்டு பராசக்தியிடம் கொடுத்துவிட்டு பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவனும் பொம்மையை போல இருந்து பார்த்து கொண்டிருந்தார்களாம். எனவே பொம்மையை போல பார்த்து கொண்டிருந்தனாலே பொம்மை வடிவிலே நான் இருக்கிறேன் என்று அம்பாள் சொல்வதனால அந்த படியிலே பொம்மைகளை அடுக்கி வைத்து இந்த நவராத்திரி 9 நாளும் அந்த பொம்மையை இறைவனாக நாம் வழிபடுகின்றோம். முதல் 3 நாட்கள் லட்சுமி, அடுத்த 3 நாட்கள் முதல் 3 நாட்கள் துர்கை, அடுத்த 3 நாட்கள் லட்சுமி, நடுவில் லட்சுமி. ஏன்னா லட்சுமி தான் பணம். திருவள்ளுவர் கூட நடுவில் தான் பொருட்பால் வைத்தார். முதல்ல அறத்துப்பால் 38, பொருட்பால் 70, இன்பத்துப்பால் 25. பொருட்பால் தான் அதிகம் பண்ணார். ஏன்னா மனிதன் வாழ்வதற்கு என்ன வேணும்னா பணம் தான் அதிகம் வேணும். அதுதான் அதிக அதிகாரங்களை பாடினார். 70 அதிகாரம் 700 திருக்குறள். அதுபோல நடுவுல நவராத்திரிக்கு நடுவுல இருப்பவள் தான் மகாலட்சுமி. பணம் தானே. நான் 2 வரி எழுதினேன். வாழ்வதற்கு பொருள் வேண்டும் தான், ஆனாலும் வாழ்வதிலும் பொருள் வேண்டாமா? இந்த பொருள் என்பதற்கு 2 பொருள் இருக்கிறது. வாழ்வதற்கு பொருள் வேண்டும்னா நாம வாழ்வதற்கு ஒரு பொருள் இருக்க வேண்டும், அர்த்தம் இருக்க வேண்டும், குறிக்கோள் இருக்க வேண்டும். எனவே அப்புறம்தான் நாம வாழ்வதற்கு பணமாகிய பொருள் தேவை. அப்படி மகாலட்சுமி அந்த பொருளை தருகிறார். இப்ப ஏன் எல்லாம் திருப்பதிக்கு போறாங்கன்னா, அந்த திருப்பதியில போய் அந்த வெங்கடேச பெருமானை வழிபட்டால் அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அருள் செய்கிறார். வீட்டுக்கு போறதுக்குள்ள பணம் கொட்டுது. எனவே நடுவுல 3 நாட்கள் இச்சாசக்தி கிரியாசக்தியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு. இந்த மகாலட்சுமி வழிபாடு எங்கு பார்த்தாலும் இருக்கு. மகாலட்சுமி டெம்பிள் அஷ்டலட்சுமியாக வைத்து வழிபடுகின்றோம் மகாலட்சுமியை. அப்படி மகாலட்சுமி வழிபாடு துர்கைக்கு அடுத்த 3 நாட்கள் வழிபடுகின்றோம். நிறைவாக ஞானம்தான் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய உயர்ந்த குறிக்கோள். ஞானம் பெற்றுவிட்டால் அதுக்கப்புறம் அவனுக்கு பிறப்பு கிடையாது. அஜ்ஞானம் இருக்கின்றவரை, மாயை இருக்கின்றவரை, பாவம் செய்கின்றவரை மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறக்கிறோம். இந்த படிகள் வைக்கும் போது கூட அதுக்கு ஒரு தத்துவம் சொல்லியிருக்கின்றார்கள். மனிதனுக்கு 6 அறிவு உண்டு. படிகள் அடுக்கி வைக்கும் போது கொலுப்படியில் எப்படி வைக்க வேண்டுமா? முதல்ல மரம் ஓரறிவு, அப்புறம் மரத்துக்கு அப்புறம் நத்தை இரண்டாவது அறிவு, இரண்டாவது படி, மூன்றாவது எறும்பு போன்றது, அவற்றுக்கெல்லாம் மூன்றாவது படி, நான்காவது படி தேனி போன்ற அந்த ஜீவராசிகள் 4 புலன்கள், ஐந்தாவது படி விலங்குகள், ஆறாவது படியில தான் மனிதன், அப்புறம் ஏழாவது படியில தேவர்கள், எட்டாவது படியில தெய்வங்கள், ஒன்பதாவது படியில தேச தலைவர்கள். நான் எங்க வீட்டிலெல்லாம் கொலு வைக்கும் போது மகாத்மா காந்தி சிலை வைப்போம், நேதாஜி சிலை வைப்போம். இப்பொழுது அப்துல் கலாம் சிலை அவர்களுடைய சிலை கூட இப்போ பொம்மை கூட வந்திருக்கிறது. டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் கூட நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். நவராத்திரி கொலுவில் அவரை நாம் வைக்கின்றோம். நீ பிறந்தது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை ஒரு சரித்திரமாக மாற வேண்டும் என்று சொன்னவர் அல்லவா? தன்னலமற்ற ஒரு மாமனிதர். அவரை கூட நவராத்திரியில குருவில வைத்து மக்கள்லாம் வழிபடுகிறார்கள். வள்ளற் பெருமான், ராகவேந்திரர், இப்படி மேல்படி. எனவே மனிதன் படிப்படியாக சிந்தித்து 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 உயர வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை தான் நவராத்திரி குரு படிகள் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே ஞானத்தை தருபவள் சரஸ்வதி. கடைசி 3 நாட்கள்.
அதான் 9வது நாள் சரஸ்வதி பூஜை, 10வது நாள் விஜயதசமி, வெற்றி நாள். ராமாயணத்தில் கூட விஜயதசமி அன்றுதான் ராமன் வெற்றி பெற்ற நாள் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால ராம்லீலா கொண்டாடுகிறார்கள் வடநாட்டில். ராமாயணத்தையும் நவராத்திரியும் இணைத்து அங்க வந்து ராவணனுடைய சிலையை எரித்து ராம்லீலா கொண்டாடுகிறார்கள். பாண்டவர்கள் வெற்றி பெற்ற நாளும் விஜயதசமி என்று சொல்லுகிறார்கள். அதுதான் எல்லா அஸ்திரங்களையும் வைத்து, அதாவது அஸ்திரங்கள்னா அந்த காலத்துல போர் செய்யறாங்க, அதனால வில்லு வாள்லாம் வச்சாங்க. இப்போ நாம சைக்கிள் செயின், சோடா புட்டி, கத்தி எல்லாம் வைக்க முடியாது இல்லையா? இப்ப நாம சரஸ்வதி பூஜைக்கு நாம் எழுதுகின்ற எழுதுகோல், கணிப்பொறி, கம்ப்யூட்டர், மவுஸ் இதெல்லாம் வைத்து சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் விஜயதசமி என்று எல்லாரும் கொண்டாடுகிறோம். இப்படி செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வதைப் போல ஏழு அங்கை நாயகினார் திருமூலர் திருமந்திரத்துல சரஸ்வதியை பற்றி எழுதியிருக்கிறார். அவர் திருமூலர் எழுதிய திருமந்திரத்துல சாக்தத்தை பற்றி உள்ள திருமந்திரம் 4வது ஆகமம், அந்த சிந்தி ஆகமம் இருக்கிறதுலேயே திருமூலர் எழுதிய திருமந்திரத்துல 535 பாடல்களை கொண்ட மிகப்பெரிய பகுதி எதுன்னு கேட்டா அம்பாளுடைய சிறப்பை பேசுகின்ற தந்திர மந்திர யந்திர வடிவங்களை கொண்ட அம்பாளுடைய மகிமை. ஏனென்றால் எவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர் தமக்கும் அன்னையும் வாழ்கிறார். சிவபெருமானுக்கு பார்வதி தேவி மனைவி மட்டுமல்ல தாயாகவும் இருக்கின்றான்னு சொன்னார். திருமூலர் தான் முதல் முதல்ல சொன்னார். ஆயும் அறிவும் கிடந்த அரணாருக்கு தாயும் மகனும் தாரமும் ஆமீன். அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவியினுடைய ஞானத்தை நம் குழந்தைகள் எல்லாம் பெற வேண்டும், நாம் பெற வேண்டும். ஏன் இந்தியாவிலேயே இன்றைய தினம் உலகம் முழுவதும் உள்ளவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அறிவு அதிகம் படைத்தவர்கள் இந்தியர்கள். இந்தியர்களுடைய அறிவு யாருக்கும் கிடையாது, உழைப்பில் சிறந்தவர்கள் என்றெல்லாம் சொல்வதற்கு காரணம் இது போன்ற நவராத்திரி போன்ற நாட்களில் நாம் அம்பிகையை வழிபட்டு வழிபட்டு அந்த அம்பிகையினுடைய அருளை பெறுவதால் தான் நம்மிடம் நல்ல உடல் பலம், துர்க்கை தருகின்ற உடல் பலமும் மகாலட்சுமி தருகின்ற மனமாகிய பணம், உடலுக்கு அடுத்தது மனம், அதில் இருப்பது பணம், மூன்றாவது ஞானம், அறிவு. அந்த ஞானம் தான் நிறைவாக சரஸ்வதியாக விஜயதசமியாக வருகிறது. எனவே இப்படிப்பட்ட அற்புதமான நவராத்திரியை நாம் உணர்ந்து நம் வீட்டிலே கொலு வைத்து, கொலு வைக்க முடியவில்லை என்றாலும் அந்த படத்தை வைத்து அம்பிகையை வழிபட்டு ஈக பர சௌபாகியங்கள் பெறலாம், நலமும் வளமும் பெறலாம்.